அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் 14/4/2025 அன்று விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற ஆண்டு நமக்கு ஆரம்பம் ஆகின்றது. இந்த நாளில் நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். காலையில் எழுந்து எப்படி மங்கள ஸ்நானம் செய்யணும் அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவை பார்த்து அந்த மாதிரி செய்யுங்க. இப்படி மங்கள ஸ்நானம் முடித்த பிறகு புது துணிகளை வந்து நாம் அணியணும். அதையும் வந்து எப்படி அணியணும் அப்படின்றதையும் அதில் சொல்லியிருக்கிறேன். அதற்கு பிறகு பூஜை அறையில் நீங்கள் சுவாமிக்கெல்லாம் பூக்கள் வச்சுட்டு தீபத்தை வந்து ஏற்றுங்க. தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் வந்து சமையலை ஆரம்பம் செய்யலாம். அப்படி சமையல் ஆரம்பம் செய்யும்போது நீங்கள் முன்னாலே கேஸ் அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு கோலமெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சுடுங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து முன்னால் கூட செய்யலாம். நிலைவாசலில் அழகாக கோலம் போட்டு பச்சரிசி மாவால் கோலம் போட்டு செம்மண் இடுங்க. இட்டுட்டு நிலைவாசலில் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நிலைவாசலில் மாலை நேரத்தில் 2 தீபத்தை வந்து ஏற்றுங்க. நிலைவாசலில் வந்து மாயிலை தோரணங்களை வந்து கட்டுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து உடை. உடை வந்து எல்லாருமே பாரம்பரியமான உடையை அணிவது சிறந்தது. புடவை, ரவிக்கை அல்லது சுடிதார். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் வந்து வேஷ்டி இந்த மாதிரி அணிந்து கொள்வது சிறந்தது. அப்படி அணியும் போது எந்த நிறத்தில் நாம் வந்து அணியலாம் அப்படின்னா, அதாவது ஆஃப் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ஒயிட்டில் வந்து ரொம்ப டார்க் ஒயிட் இல்லாமல் கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்கக்கூடிய அந்த வெண்மை, அந்த மாதிரியான புடவைகளை வந்து அணிந்து கொள்வது சிறந்தது. அதில் அதாவது பச்சை வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. அல்லது பச்சை கலர் புடவை கூட கட்டிக்கலாம். பச்சை மற்றும் வெண்மை, அந்த வெண்மை வந்து ரொம்ப டார்க் வெண்மையாக இல்லாமல் கொஞ்சம் வந்து ஆஃப் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது ரொம்ப வெண்மையும் இல்லாமல் அந்த பழுப்பு நிறமும் இல்லாமல் அந்த வெண்மை அப்படின்றது இந்த பட்டு வேஷ்டிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த வெண்மை, அதில் வந்து பச்சை கலர் பூக்கள் வந்த மாதிரியோ அல்லது பச்சை கலர் புடவையோ வந்து நாளைய தினம் அணிவது சிறந்தது. அதற்கு பிறகு வந்து சமையலை வந்து செய்யணும். அதற்கு முன்பாக நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னா, நாளைய தினம் மல்லிகைப்பூ, மஞ்சள், உப்பு இதை வந்து வாங்கி சுவாமிக்கிட்ட வச்சுடுங்க. சித்திரை கனி எப்படி காணுதல் அப்படின்றதையும் தனிப்பதிவாக கொடுத்துருக்குறேன். அதற்கு பிறகு சமையலறை. சமையலறையில் வந்து முதல்ல நாம் சாதம் வைக்கக்கூடாது, பருப்பு தான் வந்து போடணும். பருப்பு போட்டு சாம்பார், ரசம், 2 பொரியல் செய்யணும். எப்பொழுதுமே பண்டிகை அப்படின்னா 2 பொரியல்கள் வந்து செய்யணும். அதற்கு பிறகு பாயாசம். இதில் ஜவ்வரிசி பாயாசம் செய்து சுவாமிக்கு வச்சா ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு வடை. இந்த வடைகள் எல்லாத்துலேயும் நம்ம வெங்காயம் போட்டு தட்டி சுவாமிக்கு வைக்கக்கூடாது. சாமிக்குன்னு தனியாக நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. அதற்கு பிறகு நீங்கள் வெங்காயம் உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் போட்டுக்கோங்க. சுவாமிக்கு வைப்பதற்கு முன்பாக நாம் வந்து சாப்பிடக்கூடாது வடை, பாயாசம். அடுத்து இந்த உகாதி அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் வருடப்பிறப்பு. போலி அப்படின்றத செய்வாங்க. பூரணம் அதுதான் இல்லையா? பூரணத்தை வச்சு நாம் செய்யறது தான் போலி, அதுதான் பூரணம், முழுமை அப்படின்னு பேர். இதை தெய்வங்களுக்கு நைவேத்தியமாக நாளைய தினம் சமர்ப்பணம் செய்வது சிறந்தது. ஆக மொத்தம் 2 பொரியல், சாம்பார், ரசம், வடை, பாயாசம், போலி இவற்றை செய்து தலை வாழை இலையில் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் சாப்பிடுவது சிறந்தது. இப்போ இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க என்னவோ ரொம்ப காசை கம்மி பண்ணுற மாதிரி ஒரு இலையை வாங்கி அது 4ஆக கட் பண்ணி 4 பேர் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடவே கூடாது. வாழை இலையில் நாம் சாப்பிடுவதனால நமக்கு ஆரோக்கியம் ஏற்படும். தினம்தோறும் நாம் சாப்பிடலை அப்படின்னாலும் 4 கிழமையில் சாப்பிடுவது ரொம்ப சிறந்தது. இப்போ வந்து சமையலை நீங்கள் செஞ்சுட்டீங்க, சுவாமிக்கு வந்து நீங்கள் அதை வந்து படைக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புது பஞ்சாங்கம் வாங்கி அந்த பஞ்சாங்கத்தை பூஜை அறையில் வச்சு, பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த முதல் நாள் சித்திரை முதல் நாள் இப்படி தான் பூஜை பண்ணணும். அதாவது பஞ்சாங்கம் வாங்கி அதில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு ஒரு வெற்றிலை அதில் பிள்ளையார் வச்சுட்டு பூஜை பண்ணணும். நாம் பூஜை பண்ணிவிட்டு தேங்காய், வெற்றிலை, பாக்கு இவை எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்ணி நைவேத்தியத்தை நாம் வந்து சமர்ப்பணம் பண்ணணும். நிறைய பேர் வந்து வருடப்பிறப்பு அப்படின்றதுனால, அதாவது மாதா மாதம் சங்கிரமணம் அப்படின்னு நாம் பார்ப்போம் இல்லையா, அதுதான் வருடப்பிறப்பு. அப்போது நிறைய பேர் வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் வந்து தருவார்கள். ஒரு சகோதரி நேற்றைய தினம் வீடியோ போட்ட போது கேட்டிருந்தாங்க, தர்ப்பணம் தரோம், நம்ம வந்து தலைக்கு குளிக்கலாமா அப்படின்னு. இது வந்து அதாவது சின்ன பசங்களுக்கு இது வந்து பண்டிகை அப்படின்றதுனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. புது துணி போட்டுக்கலாம், எண்ணெய் வச்சு தலைக்கு குளிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரியவர்கள் வந்து தர்ப்பணம் விடுவது சிறந்தது. காக்காக்கு சாதம் வைக்கும்போது காக்கா காக்கான்னு நம்ம கூப்பிடுவோம் இல்லையா, அப்படி கூப்பிடாமல் வைப்பது சிறந்தது. ஏன்னா பண்டிகை நாட்களில் அந்த மாதிரி கூப்பிடாமல் அப்படியே வச்சுட்டு வருவது சிறந்தது. ஸ்வீட் மட்டும் அதில் போடாமல் மற்றபடி நீங்கள் என்னெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக வச்சு காக்காக்கு நீங்கள் வச்சுட்டு வந்துடணும். எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு நீங்கள் வந்து காலையில் கோவிலுக்கு போகிறவங்க போகலாம், மாலையில் கோவிலுக்கு போகிறவங்க போகலாம், நிலைவாசலில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றலாம், சொன்ன பொருட்களை வந்து நாம் வாங்கலாம். ஆனால் சமையல் செய்யும்போது, பூஜை செய்யும்போது பாரம்பரியமான உடைகளை அணிவது ரொம்பவே சிறந்தது. தலையில் வந்து பூ வச்சுக்கிறது, கையில் வந்து வளையல் போட்டுக்கொள்வது, குங்குமம் வந்து நெற்றியில் வகுடில் வந்து வைத்துக்கொள்வது சிறந்தது. நிறைய இரும்பு பொருட்களை வந்து தலையில் வந்து போட்டுக்க வேண்டாம். சுமங்கலி பெண்கள் வந்து காதுகளில் தங்க கம்மல் மட்டும்தான் போடணும், அதுதான் சிறந்தது. அதுதான் கணவனின் ஆயுளை வந்து விருத்தி செய்யும். மேட்சிங் அப்படின்ற பேரில் இரும்புகள் எல்லாத்தையும் தூக்கி காதில் மற்றும் தலையில் வந்து போட்டுக்கொள்ள வேண்டாம். கொஞ்சமாவது பாரம்பரியத்தை நாம் வந்து காப்பாற்றுவோம். அதனால் காதுகளில் தங்க கம்மல் அணியுங்க. தலையில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய ஹேர் பின்ஸ் எல்லாம் வந்து போடாதீங்க. இப்படியெல்லாம் போட்டுட்டு நாம் பூஜை பண்ணும்போது முழுமையான பலன் என்பது நமக்கு வராது. அதையும் வந்து நாம் ஞாபகம் வச்சுக்கணும். பாரம்பரியத்தை நாம் எப்பொழுதுமே வந்து விடக்கூடாது. அப்படி நாம் விட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய பசங்களும் வந்து அதை கடைபிடிக்க மாட்டாங்க. அதனால் அதையும் வந்து கவனமாக வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு அறுசுவை பச்சடி அப்படின்றத வந்து செய்வாங்க. என்ன பண்ணணும்? அறுசுவை என்ன அப்படின்னா புளி அதை வந்து கரைச்சி நாம் எடுத்துக்கணும். அதில் வந்து வெல்லத்தை வந்து சேர்க்கணும். வேப்பம் பூவை வந்து அதில் போடணும். மாங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதில் வந்து போடணும். அதற்கு பிறகு சிட்டிகை உப்பு வந்து அதில் போடணும். அதற்கு பிறகு மிளகு இருக்கு இல்லையா, ஒரு 4 மிளகை தட்டி அதில் போடணும். அப்போது 6 சுவைகள் இது வந்துடுச்சு. இந்த பச்சடியை தான் நாம் குளிச்சுட்டு வந்து காஃபி இந்த மாதிரி எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த பச்சடியைத்தான் நாம் சாப்பிடணும் அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஜூஸ் மாதிரி ரொம்ப நீராக வந்து அந்த புளி தண்ணியை நம்ம கரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அது நல்லா வந்து தண்ணியாக நாம் வந்து செஞ்சுட்டு அதில் இதெல்லாம் போட்டுட்டு முதல்ல சுவாமிக்கு விளக்கேற்றி, முதல்ல குளித்தவங்க சுவாமிக்கு விளக்கேற்றி இதை நைவேத்தியமாக வச்சு வீட்டில் இருப்பவர்கள் எல்லாரும் இதைத்தான் வந்து பிரசாதமாக எடுத்துக்கணும். அவங்க அதை வந்து சாப்பிடும்போது அவர்களுக்கு எது வாயில் முதலில் படுகின்றதோ அந்த மாதிரி அந்த வருடம் இருக்கும் அப்படின்ற ஒரு கணிப்பு அப்படின்றது இருக்குது. அது சாஸ்திரம் கிடையாது, மற்றும் அந்த நடைமுறையில் வந்த கணிப்பு. இப்போ சாப்பிடும்போது டக்குன்னு அவங்களுக்கு வேப்பம் பூ வந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த வருடம் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும். இப்படி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளைய தினம் காலையில் இருந்து இரவு வரை என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் விரிவாக விளக்கமாக பார்த்தோம். நன்றி. பெரியவா சரணம்.